இயக்குனர் ஜே.எம். ராஜா இயக்கத்தில் ஏ.ஜே. பிரபாகரன் முத்தமிழ் படைப்பகம் புரொடக்ஷன் நம்பர் 3 தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் சிங்காநல்லூர் சிக்னல். இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இதுல பிரபுதேவா, பவ்யா த்ரிகா, ஸ்ரீரஞ்சினி, சித்ரா லக்ஷ்மணன், சுப்பு பஞ்சு அருணாச்சலம், ஸ்ரீமன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. சிங்காநல்லூர் சிக்னல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முச்சங்கங்கள் அமைத்து மொழி வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு. தமிழில் முதல் புதினம் கண்ட இலக்கியமும் இலக்கணமும் லட்சியங்களும் கொண்டு காலத்தை வென்ற மாயூரம் ஐயா திரு வேதநாயகம் பிள்ளை அவர்களின் வழித்தோன்றல் திரு மதிப்பிற்குரிய AJ Prabhakaran அவர்கள் முத்தமிழ் படைப்பகத்தின் மூன்றாவது படைப்பாக நாங்கள் சிங்காநல்லூர் சிக்னல் என்று உங்கள் முன் தமிழ் மணக்க புகழ் மணக்க துவங்க உள்ளார். இப்போது வாழ்த்துக்களோடு அவரை வரவேற்கிறோம். வரவேற்புரை வழங்க.
இந்த படத்தில் வந்து நடன புயல் பிரபுதேவா அவர்கள் கூட சேர்ந்து நாங்கள் வேலை பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப இதாகவும் இருக்குது. அவர் தேவாவுக்கு தேவா, பிரபுதேவா. அவர் ஆடுறதை பார்த்தா ரம்பா ஊர்வசி மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து மயங்கி போயிடுவாங்க. பல ரம்பை ஊர்வசியை இது பண்ணவர் இப்போ நம்மளையும் சந்தோஷப்படுத்துவார். ரொம்ப நாள் கழிச்சு அவர்கிட்ட நாங்கள் ரொம்ப நாள் அவர் கூட ஒர்க் பண்ணணுன்றது என்னோட கனவாக இருந்துச்சு. அது இன்றைக்கி நினைவானதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you. அதே மாதிரி நாங்கள் இப்போ வந்து இந்த படத்துக்கு படத்தோட இது சிங்காநல்லூர் சிக்னல், அதை வந்து ராஜான்ற ஒருத்தரை வச்சு நாங்கள் டைரக்ட் பண்ணுறோம். அவர் புதுமுகம், பேர் ராஜா. கூடிய சீக்கிரம் இந்த தமிழ் திரைப்படத்தின் ராஜாவாக வருவாருன்றதுலையும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அண்ட் ஹீரோயின் வந்து பவ்யா திர்கா. பவ்யமாக இருக்காங்களேன்னு பார்க்காதீங்க, பிரபுதேவாவோட சேர்ந்து பட்டையை கிளப்பி அவங்களும் பயங்கரமாக ஆடி கலக்குவாங்கன்றதுல நம்பிக்கை இருக்குது. அப்புறம் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராஜெக்ட் எது எந்த யுத்தம் எதில் இருந்தாலும் கிருஷ்ணன் இருக்கிற சைடு வெற்றி. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க கிருஷ்ணன் வந்து தினேஷ் கிருஷ்ணன் சாரதியாக இருந்து அவர் எங்களை கரெக்டாக கொண்டு போயிடுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மேலும் மற்ற எல்லா அப்புறம் இன்னொன்று ஒரு ராஜா இருக்கார். இதில் ரெண்டு ராஜா இருக்காரு, சண்டை ஆகிடும், ஒரே பிரச்சனை வந்துடும்னு நினைக்காதீங்க. ரெண்டு ராஜாவும் ரொம்ப க்ளோஸாக இருந்து பண்ணுறாங்க. அந்த ராஜா தான் இசை ராஜா, யுவன் சங்கர் ராஜா. மற்றும் பல எல்லாரும் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம லேட்டாக சொல்லுவோம். அடுத்த இதில் நான் இன்னும் விரிவாக பேசுகிறேன். எல்லா கலைஞர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
முக்கியமாக மிஸ்டர் ஸ்ரீமன் முதலேருந்து அவரும் சுரேஷ் சக்கரவர்த்தியும் வந்து அவங்க கலைஞர்கள் கிடையாது, எங்கள் கம்பெனியில் ஒரு ஆளுங்க ரெண்டு பேருமே எப்போதுமே எங்கள் கூடயே இருப்பாங்க. எதாக இருந்தாலும் உடனே பேசுவாங்க, எல்லா விதமான இன்புட்ஸும் கொடுப்பாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மற்றவங்கள பற்றி நான் அப்புறம் விரிவாக பேசுகிறேன். அனைவருக்கும் நன்றி. எல்லா இதுவும் நீங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணணுன்றதுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? நன்றி.
இது நான் எதிர்பார்க்காத ஒன்று. இருந்தாலும் அரங்கத்தில் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் இந்த சிங்காநல்லூர் சிக்னல் திரைப்படத்திற்கும் வாழ்த்து சொல்ல கிடைத்த வாய்ப்பை மிக பெருமையாக கருதுகிறேன். பிரபுதேவாவை பற்றி தயாரிப்பாளர் மிக அழகாக பேசினார். அது ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன ரம்பா ஊர்வசி இங்கே நடிச்சிட்ருக்காங்களா அவங்க எல்லாம் மேல்லோகத்தில் இருக்க ரம்பா ஊர்வசி, அதை மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மிக அழகாக பேசினார் தயாரிப்பாளர். யூஸ்வலாக இது போன்ற மேடைகளில் தயாரிப்பாளர் இந்த அளவு பேசுகிறது மிகப்பெரிய விஷயம். நல்ல தமிழில் மிக அழகாக பாராட்டி பேசினார். இந்த படத்தில் ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல இயக்குனர் ஒருத்தரை புதுசாக அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது போன்ற புதிய புதிய இளைஞர்கள் சினிமா உலகத்துக்கு வரணும். சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா இது போன்ற அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த வழியில் இந்த படத்தினுடைய இயக்குனரான ராஜாவும் வரணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபுதேவாவை நடன புயல் அப்படின்னு சொன்னார். நடன புயல் அப்படின்றது ஆரம்ப கட்டம், இப்போ நடிப்பு புயலாகிட்டு இருக்காரு பிரபுதேவா என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த குழுவிலே உள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.